Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya plus Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு. ஐநூற்றி எழுபத்தி மூணுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பதிமூணு எழுபத்தி ஆறு பதிமூணு, அதாவது ஆறுநூற்றி சாரி ஆறுநூற்றி பதினேழு ஆறுநூற்றி பதினேழு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள். சிங்கிள் போர்டில் கிளியராக பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒன்று மட்டுமே சொல்லியிருந்தோம். சூப்பராக ஒரு ஒன்று வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் ஒன்று எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்கள், all board. All board compulsory நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே நண்பர் கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், ஒன்று கொடுத்துருந்தோம், கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஒன்று எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பருக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பருக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், நேற்றே டி போர்டில் ஏழு மட்டுமே சொல்லியிருந்தோம். அதுவும் ஒரே நம்பர் மட்டும்தான் நண்பர் டி போர்டில் கொடுப்போம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, டி போர்டில் ஏழு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். இப்படி தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுறா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில்.
லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பதினேழு எழுபத்தி ஆறு பதினேழு அறுநூற்றி பதினேழு. நண்பர்களே, இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சொர்ண கேரளா கம்பெனி நம்பர் பார்த்தீங்கன்னா சொர்ண சொர்ண கேரளம். ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு. ட்ரா நம்பர் நாலுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் single board, A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஒன்று அல்லது நாலு. ஏ போர்டில் ஒன்று அல்லது நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு, சி போர்டில் மூணு ஆறு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு ஒன்று நாலு, பி போர்டு ஜீரோ ரெண்டு, சி போர்டு மூணு ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது நாலு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் கண்டிப்பாக வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருவோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துலாம் நண்பா. ஏபி போர்டில் நாற்பத்தி ரெண்டு, ஏபி நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு எண்பது. நண்பர்களே, ஏபியில் நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு எண்பது. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ரெண்டு பிசி போர்டு நண்பா. அடுத்து ஏசி போர்டில் இருபத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு எழுபத்தி மூணு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசியில் டூ டிஜிட் ஆல் போர்டில் இருபத்தி மூணு. நண்பர்களே, டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் இருபத்தி மூணு கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா, கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தி சாரி இரநூத்தி எண்பத்தி நாலு சாரி நண்பா இரநூத்தி எண்பத்தி நாலு. அடுத்தது எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சொர்ண கேரளம் ட்ரா நம்பர் நாலுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டில் எட்நூற்றி இருபத்தி மூணு த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஆறு. நண்பர்களே, எட்நூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி ஆறு நானூற்றி இருபத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி மூணு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் இருபத்தி மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஏபிசி போர்டில் எட்நூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி ஆறு நானூற்றி இருபத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏழு எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துருச்சு டி போர்டில். அது ஒரே ஒரு நம்பரை தான் கொடுப்போம் டி போர்டில். அதுவும் கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. சரி, நம்ம நாளைக்கு A board, B board, C board, D போர்டில் ஏபிசி, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு, டி போர்டில் எட்டு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.